ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா 8 மாதத்துலேருந்து 24 மாதம் வரை இருக்கிற சின்ன பிள்ளைங்களுக்கு கொடுக்கக்கூடிய சாப்பாடை பற்றி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு சாப்பாடு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சோறு வடித்த தண்ணி. சோறு கொதிச்சிட்டு இருக்கப்பவும் நீங்கள் கோதி எடுத்து வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் சாப்பாடு கொடுக்க ஆரம்பிக்கப்ப தண்ணி ஆகாரமாக எடுத்து கொடுங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் கொடுக்கப்ப சோறு வடித்த தண்ணி கொடுக்கலாம், அது ரொம்ப நல்லது. அப்புறம் சோறை வடிச்சும் கொடுக்கலாம். சோறு வடித்த தண்ணி நீங்கள் வச்சுருப்பீங்க, அந்த தண்ணியை ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அப்புறம் கொஞ்சமாக ஆறின வெந்நியை அந்த சோறு வடித்த தண்ணி கொஞ்சமாக இருக்கும்ல, அது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி அதை நீங்கள் கொடுத்து பாருங்கள். சோறு வடித்த தண்ணி வயிறு ஃபில்லிங்காகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டாவதாக நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா முட்டை பார்க்க போகிறோம். முட்டையோட வெள்ளைக்கரு கொடுக்க வேண்டாம், முட்டையோட மஞ்சக்கரு மட்டும் எடுத்துக்கோங்க. மஞ்சக்கருவை எடுத்து நல்லா உடச்சிக்கோங்க. உடச்சி நல்லா பிணைஞ்சிக்கோங்க. பிணைஞ்சிட்டு கொஞ்சமாக ஆறின வெந்நி எடுத்துக்கோங்க. தண்ணி ஆறின வெந்நியை அந்த முட்டை கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. நல்லா மாவு மாதிரி தண்ணியாக பிணைஞ்சிக்கோங்க. இந்த மாதிரி தண்ணியாக மிக்ஸ் பண்ணிக்கிட்டு நீங்கள் இதை கொடுக்கலாம். இதை அப்படியே கொடுக்கலாம். இதை சாப்பிடலை அப்படி இல்லைன்னா கொஞ்சமாக அது கூட சோறு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் நல்லா குழச்சி எடுத்த சோறை அந்த முட்டை கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை நீங்கள் ஒரு நாள் கொடுத்து பாருங்கள். ஃபஸ்ட் டைம் கொடுக்கப்ப சின்ன பிள்ளைங்க ரொம்ப சாப்பிட மாட்டாங்க. ஒரு ஸ்பூன் 2 ஸ்பூன் மட்டும் கொடுத்து பாருங்கள். அதுக்கப்புறம் அப்படியே சாப்பிட்டு பழகிடுவாங்க. முட்டை உடம்புக்கு நல்லது, ட்ரை பண்ணி பாருங்கள். மூணாவது உணவு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா செர்லாக் பார்க்க போகிறோம். செர்லாக் ஹோம்மேடு கிடையாது, வீட்டில் வாங்கலை, இது கடையில் வாங்கின செர்லாக் தான். இது 8 மந்த்ஸ்க்குள்ளே செர்லாக்கு. செர்லாக் வாங்கப்போ அதில் 8 மந்த்ஸ் 6 மந்த் போட்டிருப்பாங்க. ஃபஸ்ட் டைம் கொடுக்க போகிறீங்க அப்படின்னா செர்லாக்கை தனியாக நீங்கள் கரைச்சி கொடுக்கணும். செர்லாக் ஒரு 2 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் வெந்நி சூடு பண்ணிக்கோங்க. சூடாக இருக்க வெந்நியை அந்த பாத்திரத்தில் ஊற்றிக்கோங்க. செர்லாக்கில் ஊற்றிக்கோங்க. ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் டைம் கொடுக்கப்ப நல்லா தண்ணியாக கொடுங்க. நல்லா தண்ணியாக இருக்க மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஆறுனதுக்கப்புறம் நீங்கள் இதை கொடுக்கலாம். இதிலே அரிசி சேர்த்த செர்லாக் இருக்குது, வீட் ஆப்பிள் சேர்த்த செர்லாக் இருக்குது. உங்களுக்கு என்ன ஃப்ளேவர் வேணுமோ நீங்கள் அதை செலக்ட் பண்ணிக்கலாம். ரைஸ் ஃப்ளேவரோட வீட் ஆப்பிள் செடி அந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். நீங்களும் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். செர்லாக் வாங்குறப்ப செர்லாக் பாக்ஸ்லேயே போட்டிருக்கோம். 6 மந்த்னா 6 மந்த் வாங்குங்க, 8 மந்த்ஸ்னால் 8 மந்த்ஸ் வாங்குங்க, 10 மந்த்ஸ்னால் 10 மந்த்ஸ். அந்த பாக்ஸில் போட்டிருக்கிறத பார்த்து வாங்குங்க. உங்கள் பேபிக்கு எத்தனை மாதமோ அந்த மாதம் போட்டு வாங்கிக்கோங்க. எக்ஸ்பிரி டேட்டும் பார்த்துக்கோங்க. எக்ஸ்பிரி டேட் பார்த்துட்டு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணுங்கள்.
நாலாவதாக என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உளுந்த மாவில் நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா ஒரு கஞ்சி மாதிரி காய்க்கலாம். அதுக்கு கொஞ்சம் கருப்பட்டி சேர்த்துக்கோங்க. கருப்பட்டி தண்ணி மாதிரி பாகு காய்ச்சிக்கோங்க. ஒரு 2 ஸ்பூன் உளுந்தும் அரிசி மாவும் சேர்த்ததை சேர்த்துக்கோங்க. இது களி மாதிரி கிண்டாமல் நல்லா கஞ்சி மாதிரி தண்ணியாக இருக்க மாதிரி காய்ச்சிக்கோங்க. அப்போ தான் கொடுக்கறதுக்கு நல்லாயிருக்கும். நல்லா கருப்பட்டி கொதிக்கப்ப அது கூட 2 ஸ்பூன் போட்டு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. மாவில் எந்த கட்டியும் இல்லாத மாதிரி நல்லா நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. இதில் நம்ம எந்த எண்ணெயும் சேர்க்க வேண்டாம். களி கிண்டுறதுக்கு நல்லெண்ணெய்லாம் சேர்ப்போம். சின்ன பிள்ளைக்கு கொடுக்கறதுனால நீங்கள் எந்த எண்ணெயும் சேர்க்க வேண்டாம். அப்படியே நீங்கள் கொடுக்கலாம். இதுவும் ஒரு ஹெல்த்தியான உணவு. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அஞ்சாவது உணவாக நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஓட்ஸ் உணவு பார்க்க போகிறோம். ஓட்ஸ் வாங்கிக்கோங்க. ஒரு கப் எடுத்துக்கோங்க. பால் கொதித்த பாலை அடுப்பில் வச்சுக்கோங்க. அது உள்ளே நம்ம ஒரு கப் ஓட்ஸ் போட்டுக்கோங்க. காய்க்காத பாலாக இருந்துச்சுன்னா நீங்கள் அடுப்பில் வச்சு காய்ச்சிட்டு அதுக்கப்புறம் ஓட்ஸ் சேர்த்துக்கோங்க. ஓட்ஸ் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஓட்ஸ் நல்லா வேகிற வரைக்கும் ஒரு 5 நிமிஷத்தில் வெந்துடும். 5 நிமிஷம் கழித்து நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு உங்களுக்கு இனிப்பாக கொடுக்கணும் அப்படின்னா இனிப்பு சேர்த்துக்கோங்க. இல்லை உப்பாக கொடுக்கணுன்னா கொஞ்சம் உப்பு சேர்த்து கொடுங்க. ஓட்ஸ் நல்லா வெந்ததும் அடுப்புலேருந்து இறக்கிட்டு அதுக்கப்புறம் உப்பு இல்லைன்னா சீனி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஓட்ஸ் உணவு ரெடி ஆயிடுச்சு. இதே ஓட்ஸில் மசாலா ஓட்ஸ் இருக்குது. இதுவும் நீங்கள் ட்ரை பண்ணலாம். இது நீங்கள் வந்து 8 மாத குழந்தைக்கு கொடுக்கக்கூடாது. 1.5 வயசு 2 வயசு கிட்டே வர்றப்ப நீங்கள் இதை ட்ரை பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி கொடுக்காதீங்க. இந்த மசாலா ஓட்ஸை நீங்கள் தண்ணி ஊற்றி காய்ச்சிக்கலாம். அடுப்பில் பாத்திரம் வச்சு தண்ணி வச்சுட்டு தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் இந்த மசாலா விட்டு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா கிண்டிக்கோங்க. மசாலா ஓட்ஸ் வேகிற வரைக்கும் அடுப்பில் வச்சுக்கோங்க. இறக்கிட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து நீங்கள் ஒரு பவுலுக்கு மாற்றிக்கோங்க. இதுவும் ட்ரை பண்ணி பாருங்கள். சின்ன பிள்ளைங்களுக்கு பிடிக்கும். மசாலா ஓட்ஸ் கொடுக்கப்பவும் எக்ஸ்பிரி டேட் பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சேருங்க. எந்த விதமான பாக்கெட்டில் வாங்கினாலும் நீங்கள் எக்ஸ்பிரி டேட் பார்த்து வாங்கிக்கோங்க. ஏன்னா சின்ன பிள்ளைங்களுக்கு கொடுக்கப்ப எல்லாமே செக் பண்ணிட்டு நீங்கள் கொடுங்க. இதுவும் நல்லாயிருக்கும். டேஸ்ட் பண்ணி பாருங்கள். இந்த 5 வகையான உணவை நீங்கள் உங்கள் குழந்தைகளுக்கு கொடுத்து பாருங்கள். ட்ரை பண்ணுங்கள். Thank you.